வணக்கம். மிதுன ராசிக்கு தற்போது எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் விசாக நட்சத்திரம், அமாவாசை என்று அமாவாசை திதி, மேசராசிக்கு சந்திராஷ்டமம். அமாவாசை திதி என்று உங்கள் வீட்டில் பெரியவர்கள் தாத்தா பாட்டி இருந்தாலோ அல்லது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஆம்பளை ஆணோ பெண்ணோ இருந்தால் அவங்க அப்பா அம்மா சில பேர்களுக்கு இருக்க மாட்டாங்க. அப்போது அந்த மாண்டவர்களுக்கு திதி கொடுக்கும் நாள், அவர்களுக்கு உணவு கொடுக்கும் நாள் அன்று அவர்களின் ஆசீர்வாதம் பெறக்கூடிய நாள் அமாவாசை. அமாவாசை அன்று தன்னுடைய அதாவது அப்பா இல்லை அம்மா இல்லை அது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களை வணங்கி அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து உணவு, நீங்கள் ஏதாவது ஒரு உணவு செஞ்சு அதை படைச்சி காகத்துக்கு கொடுத்துட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா அந்த மாண்டோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். கெட்டது விலகும், நன்மைகள் உண்டாகும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம், மிருக மிருகசீரிசம், திருவோதிரை, புனர்பூசம், செவ்வாய் திசையில் பிறந்த மிதுனராசினியர்கள், ராகு திசையில் பிறந்த மிதுனராசினியர்கள், குரு தசையில் பிறந்த மிதுனராசினியர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள், குடும்பாதிபதி சந்திர பகவான் குரு பார்வை பெறுகிறார். குரு பார்வை பெறுவதால் குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதார நிலை உயர்வு, பணவரவு, பழைய பாக்கிகள் வரக்கூடிய நல்ல நேரம். குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். அதே மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் வீட்டிற்கு அதிபதியும் ஆறு ஆறாம் வீட்டு அதி அதி ஆறாம் வீட்டிற்கு அதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதாவது பதினொ லாபஸ்தானாதிபதியின் மீது குரு பார்வை பதிவதால் நிலம் வீடு வாங்க நிலையில் இருப் உள்ள மிதுனராசினியர்களுக்கு வீடு நிலம் வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். ஜென்மகுரு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தார்கள் மிதுனராசினியர்கள். சார், நான் இதுவரை எந்த சுகமும் அனுபவிக்கல, உழைப்பு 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 தான் மிச்சம், வேதனையில கதறும் நிறைய பேர்கள் கதறிருக்காங்க. எந்த சுகமும் அனுபவிக்கலைன்னா பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து ஒரு முப்பது வருஷமா இல்லை என்னங்க சுகமாக இருக்கீங்களான்னு கேட்பாங்க. அந்த சுகம்னா உடம்பு ஆரோக்கியம், வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பொருளாதார நிலை, இதை பற்றி தான். அந்த சுகங்கள் மிதுன ராசிக்கு இல்லை. ஒருவருக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை. கடன் தொல்லைகள் அதிகமாக இருப்பதால் நிம்மதி இல்லை. உடல் ஆரோக்கிய பிரச்சனை, திடீரென்று என்னால் நடக்க முடியல, மூட்டு வலியாக இருக்குது, எனக்கு நாற்பத்தெட்டு வயசாச்சு, நாற்பத்தெட்டு வயசுல என்னால் வந்து கால் எடுத்து வைக்க முடியல அப்படின்னு பல பேர். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இருதய நோய், அல்ல வயிற்றுல ஏதோ ஆப்ரேஷனு, கண் பார்வை சுத்தமாக தெரியல, பல்லெல்லாம் கொட்டிடுச்சு, நிறைய நோய்கள் நிறையா இருக்குது. அதுவும் ஏதாவது ஒரு வகையான நோய்கள் இந்த ஜென்ம குருவில் அதை சந்திக்கும் நேரமாக அமையும். கலத்திர ஸ்தானாதிபதி குரு பகவான், உங்கள் ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதி குரு பகவான். கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், அந்த அந்த இரு பாத்தியங்களுக்கும் உண்டான அதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உள்ளார். ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, வருமானத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான், சுப மங்களத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான், ஒருவருக்கு திருமணமாகவில்லை என்றால் திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அதிசார குருவாக உச்சம் பெற்று உள்ளார். நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது மிதுன ராசினர்களுக்கு. இதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பயன்படுத்திக்காம நம்ம அதே அதே அதாவது ஆசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அதே ஒரு வேலை, அதே இது சைக்கிளாக அப்படியே பண்ணீங்கன்னா எந்த முன்னேற்றம் வராது. ஏதாவது ஒரு முயற்சிகள், ஒரு வேளை இந்த காலத்தில் வந்து ஒரு வேலை செஞ்சு குடும்பத்தை நடத்த முடியாது. ஒரு வீட்டில் கணவனும் மனைவியும் இருவரும் சம்பாதித்தால் தான் முடியும். அந்த காலத்துலலாம் வந்து கணவன் சம்பாதித்தல் தான் குடும்பமே நடந்திருக்குது. இன்னைக்கு வீட்டில் எங்கள் வீட்லேயும் நான் தான் சம்பாதிக்கிறேன், குடும்பம் நடந்துருக்குது. ஆனால் இந்த தலைமுறையில் அப்படி இல்லை. பொருளாதார நிலைகள் வந்து விலைவாசி உயர் உயர்வு வந்து வாடகையே பார்த்தீங்கன்னா சென்னையில் நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்தா தான் நல்ல நல்ல வீடு கிடைக்கும் வாடகைக்கு. அது மா அப்போது எவ்வளோ சம்பாதிச்சா அந்த வாடகை கொடுக்க முடியும்? அப்போது இப்போ குரு பகவான் உங்களுக்கு தன வரவை கொடுக்க போகிறார், வருமானத்தை கொடுக்க போகிறார். முயற்சிகளை தொடருங்கள். மூன்றாம் வீட்டில் கேது, அடுத்து பாக்கியஸ்தானத்தில் ராகு. ராகு பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உருவாகும். ராகு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அதாவது லக்ஸரி வாழ்க்கை ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இல்லீகல் அமௌண்ட்டு, இல்லீகலாக அதாவது நேர்வழியில் வராமல், உழைப்பின் மூலம் வராமல் இல்லீகலாக நிறைய பணம் கொட்டும். கற்பனைக்குண்டான கிரகம், ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகம் ராகு, வெளிநாட்டு கிரகம் ராகு. வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ராகுவை வழிபடுவது, புதன் பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும் மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் நாலு கிரகங்கள். தைரிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில், தகப்பன் தந்தைக்குரிய கிரகம். தந்தை மூலமாக நன்மைகள் மிதுன ராசிக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்தில் சனி பகவான், பத்தில் சனி. இப்ப குரு பார்வை பெறுவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லலாம். அவரு பத்தாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்ப்பது, குருவின் பார்வை சனிவின் மீது விழுவதால் அது வந்து அதாவது சனி தோஷம் விலகி யோகமாக மாறும். தொழில் அபிவிருத்தி ஆகும், வியாபாரம் உருவாகும், புதிய தொழில் ஆரம்பமாகும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். மிதுன ராசி கல்வியில் தலை சிறந்தவர்கள். மிதுன ராசி இயற்கை இயற்கை அதாவது இயற்கை அறிவாளி நீங்கள், பிறவி அறிவாளி மிதுன ராசி. நிறைய பேசுவீங்க. சில இடங்கள்ல பேசாததை பேச பேசாததை தடுத்து நிறுத்துங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். சில இடத்துல நீங்க என்ன பேசணும் பேசி அது மூலமா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மனைவியிடத்திலும் கணவனிடத்திலும் தேவையற்ற வார்த்தைகளை நய நயன்னு பேசினே இருந்தோம்னா சண்டை சச்சரவு வரும். ஒருவர் கணவன் தன் மனைவியிடம் பேசும் பொழுது அந்த மனைவி சந்தோஷப்பட வேண்டும். கணவன் தன் மனைவியிடம் பேசும் பொழுது மனைவி சந்தோஷப்பட்டு உங்களை உபசரிக்கும் விதமே வேறாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எது எடுத்தோம் கவுத்தோம் அப்படியே ஒரு சண்டை சச்சரவோடு தான் வாழ்கிறாங்க. அந்த காலத்துலேயும் அப்பா அம்மாலாம் சண்டை போட்டுருந்தாங்க, ஆனால் உடனே கூட்டிட்டாங்க. கடைசி வரைக்கும் அம்மாவோட அப்பா இருந்தார். இந்த காலத்தில் அப்படி இல்லை, அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் தனியாக பிரிஞ்சு இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ இப்போ இந்த காலம் இப்போ அந்த கால இந்த காலத்தில் அது மாதிரி இல்லை. ஆனால் நீங்கள் மனைவியை மதிக்க மதிச்சிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு சாப்பாடு குறை இருக்காது, நல்ல அன்பு உபசரணை இருக்கும். அதே சமயம் கணவனை நீங்கள் மதிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்தும் எப்படியாவது கடன்பட்டா செய்வார் கணவர். அதனால் கணவன் மனைவி வாழ்க்கையில் கெட்டது வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கெட்டது விலகும். சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார் துலா ராசியில். சுக்கிர பகவான் நிறைய நன்மைகள் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வெற்றிகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. மிதுன ராசிக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக உள்ளது. இதுவரை எந்தமே எந்த சுகமும் அனுபவிக்கலை. எந்த எனக்கு வீட்டில் வந்து பார்த்தா தனிமையாக இருக்க எல்லா அண்ணன் தம்பிங்களுக்கு அக்கா தங்கச்சிங்கெல்லாம் செஞ்ச யாரும் இன்னும் எட்டி என்னை எட்டி பார்க்கல. ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து மனைவியோட எந்த நான் சுகமும் அனுபவிக்கலை, ஒரே சண்டை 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 தான். அப்போ ஒரு எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே செய்யலைங்க, எங்கள் அம்மா எனக்கு எதுவுமே செய்யலைங்க, அப்படி அது நிறையா இருக்கும். நல்ல வேலை கிடைக்கலங்க, நல்ல துணிமணி போடலைங்க, நல்ல வீடு வாடகை கூட ஒரு நல்ல வீட்டில் போக முடியலங்க. இப்படி கெட்டுப்போன சுகங்கள் எல்லாம் இந்த நேரம் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். நவகிரகத்திற்குரிய குரு பகவானை வழிபடுங்கள், யோகம் பெறும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானே ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மிதுன ராசிக்கு நன்மையே நடக்கும். வாழ்க வாழ்க. வணக்கம்.